அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். நீங்கள் நிறைய நண்பர்களையோ அல்லது நிறைய உறவினர்கள் வகையிலையோ இந்த சிம்மராசி அன்பர்களை பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய குணங்கள் நாங்கள் சொல்கிற குணங்களோடு ஒத்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுடைய பண்புன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் பிறந்தவங்க கூட பொருந்தி போகும். திருமண வரன் தேடுறீங்க அப்படின்னா ஆவணி மாதத்தில் இருக்கிறவங்க கூட வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிற கருத்துக்கள் வந்து பொருந்தி வரும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜூலை 23லேருந்து ஆகஸ்ட் 25க்குள்ளே பிறந்தவங்க இந்த சிம்ம ராசியை குணாதிசயம் கொண்டவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடம், மற்ற கிரகங்களின் சேர்க்கை, பார்வை, அதை அடிப்படையில் இந்த பண்புகள் அவங்கள குறிக்கும். இந்த சிம்ம ராசியின் அதிபதி வந்து சூரியன், வலுவாக இருக்கும். ஆடவர், முறுக்கு மீசை வைத்திருக்கக்கூடியவங்க. முடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். இவங்களுடைய ரோமங்கள் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலுமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடியவங்க. ஆனால் பல பேர் பார்த்திங்கன்னா இவங்க வந்து ரொம்ப கோபக்காரங்க, வெளிப்படையாக பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் வந்து இவங்க அப்படிப்பட்டவங்களாம் கிடையாது. அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. ஆளுமை திறன் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தன்னை எங்கெல்லாம் மதிக்கிறாங்களோ அந்த இடத்துல தானே முன் வந்து உதவி செய்யக்கூடியவங்களாகவும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. தாய் தந்தையரை, ஆசிரியரை வணங்கக்கூடியவங்க. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, வசதியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஏழையாக இருப்பவங்க கூட வெறுந்தரையில் படுத்து தூங்க மாட்டாங்க. நல்லா அந்த பாய்க்கு மேலே 2 பெட்ஷீட்டை எடுத்து போட்டு அதுக்கு மேலே படுக்கக்கூடியவங்களாக தான் பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி திமிர் பிடித்தவங்க அப்படின்னு மற்றவங்க சொல்கிறதுக்கு காரணம் தன்னுடைய சொல்லில் நம்ம சொல்ல கருத்துக்களில் ஒரு பிடிவாதமாக இருப்பாங்க. இதுதான் கரெக்டு அப்படின்னு சொன்னால் மற்றவங்களும் ஆமாம் அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் மற்றவங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் நம்ம செய்கிற எடுக்கிற முடிவு கரெக்டு அப்படின்னு 100% நம்புவாங்க. அதனால தான் அவங்களுடைய கருத்துக்கு மற்றவங்களும் ஆமாம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்களுடைய உள்ளம் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைகள் உள்ளம். ஏன்னா அன்பாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை ஏற்றுப்பாங்க. அதிகாரமாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஏற்றுக்கவே மாட்டாங்க. தான் பிடித்த முயலுக்கு மூன்றே மூன்று கால் அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அன்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அன்பாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக விட்டு கொடுத்து போவாங்க. சொன்னதை மற்றவங்க கேட்க வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த கருத்தை நம்ம சொல்லியிருக்கோம், இவங்க மற்றவங்களும் இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஏற்றுக்கிற மாதிரி நீங்கள் பேசணுன்னா அன்பாக பேசுங்க, கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. 90% இவங்க எடுக்கிற முடிவு கரெக்டாக சரியாக தான் இருக்கும். பேச்சை கேட்டு மற்றவங்க நடந்தாங்கன்னா நல்ல ஒரு சிறப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. ரொம்ப பொறுப்புணர்ச்சி மிக்கவங்க அப்படின்னா இவங்கள சொல்லலாம். இவங்க வந்து மேச ராசிக்காரங்க கூட ரொம்ப பொருந்தி வருவாங்க. அது மட்டுமல்ல, மிதுனம், துலாம், தனுசு இந்த ராசிக்காரங்களாம் இவங்க கூட நட்பாக பழகுவாங்க. அதே மாதிரி திருமண பந்தத்துலேயும் இவங்கெல்லாம் இணைந்தாங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். பக்கத்தில் கொஞ்சம் கூட பொருந்தாத ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னியும் மகரமும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிகம் பொருந்தாது. அதோட கூட தண்ணீர் ராசியான விருச்சிகமும் மீனமும் கூட இதில் சொல்லலாம். கோபப்படும்போது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கோபம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. எதையும் தூக்கி எறிகிறது, கீழே போட்டு உடைப்பது, இந்த மாதிரிலாம் செய்யாமல் வார்த்தையால் வெளிப்படுத்தக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். நீங்கள் பார்த்த உறவுகளில் நண்பர்கள் வகையில் இவங்க சிம்மராசி நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. எதிர்பாராத அளவுக்கு பணம் வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவானால் பல சாதகமான பலனை இந்த மாதத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய திருமணத்துலேயும் உங்களுடைய வீட்டு சுபகாரியங்களையும் கூட சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். புதிய பொருள், ஆடை, ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். புதிய ஆடைகள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதனால குடும்பத்தில் அடிக்கடி வீண் வாக்குவாதம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த டைமு அடிக்கடி வரும். உறவுங்கிட்டையும் சரி, கணவன் மனைவிக்கிட்டேயும் இருவரும் சரி, கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானமாக அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அதனால் கொஞ்சம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
அதே மாதிரி இந்த மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். பிள்ளைகள் வகையிலே ஏதாவது பெருமைப்படுற மாதிரி மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல காரியம் இந்த மாதத்தில் நடக்கும். உறவினர்கள் வருகையால் அவர்களால் ஏதாவது ஒரு உதவியும் கிடைக்கும். இந்த மாசி மாத கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு சிலரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனையை மற்றவங்க கிட்ட, அது நண்பராக இருக்கட்டும் உறவுகளாக இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த மாதத்தில் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அந்த சுபகாரியத்தெல்லாம் கலந்து கொள்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் கூட சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. முடிந்த அளவுக்கு பணியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வேலையை கரெக்டாக செய்து முடிச்சிருங்க. கோப்புகள்லாம் வைத்திருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. கோபம் எப்பவுமே வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரியே உங்களுடைய கோபமாக அமைஞ்சிரும். அதனால் முடிந்த அளவுக்கு நிதானமாக இருக்க கற்றுக்கோங்க. எதுலேயுமே ரொம்ப மென்மையாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகளை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். போட்டிகள் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் தொழில வியாபாரத்திலலாம் லாபம் பெறது அப்படிங்கிறது கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைந்துடும். சக வியாபாரிகள் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைந்துடும். வீண் அலைச்சலாலும் மனசோர்வும் உடல் அசதியும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் வெளியூர் பயணங்கள் மூலிமா கூட நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியூர் பயணம்லாம் செல்லும்போது உங்களுடைய பொருள்களை பத்திரமா வைத்துக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த மாதத்தில் வேண்டாம். அரசாங்க காரியங்கள் கூட கரெக்டாக நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு நினச்ச நேரத்தில் முடிக்க முடியாத சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் அதை சரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்குமே அடுத்து வருகின்ற 30 நாட்களும் குடும்பத்தில் அனைவரையுமே கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க மூலியமாகவே சின்ன சின்ன மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினரை தவிர மற்றவங்க கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் கோப்புகள் வைத்திருக்கீங்க அப்படின்னா, நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரியில் 18, 20, 23, 25, அதே மாதிரி மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 5, 8, 10, 13 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 1, 2, 3 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னா வியாழக்கிழமையில் குரு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா மஞ்சள் நிற வஸ்திரத்தை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. அல்லது மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.